திருச்சி மாநகர் பிள்ளையை பற்றி கேட்க வந்தவங்க. பொம்பளை பிள்ளையா பையன் என்ன காலில் வந்துட்டு வாங்க. யாரெல்லாம் வந்தீர்கள்? வீட்டு எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். இடப்புறத்தில் மாரியம்மாளுடைய அருள்கடாட்சம் பெற்ற இடம். ஆனாலும் உங்கள் மனைக்கு அங்காளம்மன் ஒரு தரம் வந்துக்கிட்டு இருக்கா, புரியுதா? நானும் இடப்புறத்தில் ஒரு கம்மா கரையில் karuppasamy இருப்பேன். இது நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம். இப்போ உன் மகனை பற்றி பார்த்தேன். மூணு மா மூணு வருஷம் மாங்கல்ய தடைகளும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். சொந்தக்காரன் ஒரு பேர் உங்கள் பக்கத்தில் நாட மாட்டான். கால் வந்துட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. கல்யாணத்துக்கு மாங்கல்யம் சம்பந்தமான தடைகள் இருக்கு. ஒரு தாலி ஏறினா நூறு தாலிக்கு ஆபத்து வருங்கிற ஒரு பயம் இருக்கு. அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல. என்னை பார்த்துட்டு போங்க, வெற்றியாக்கி தாரேன். கல்யாணத்தை முடிச்சே வைக்கிறேன். தைரியமாயிரு. உன் உடம்பை பற்றி ஒரு கேள்வி கூட கேட்கலையே.
உடம்புல தான் சரியில்லை சாமி.
என்ன செய்து?
சொல்லு, உடம்பு பூரா வலியா இருக்குது. கீழே
கழுத்துலேருந்து கீழே வர பிடிச்சி இருக்கிறது மாதிரி வலி இருக்கு. தீர்த்து தந்துடுறேன். கண்ண முடிக்கா பக்கத்தில் வா.
பொண்ணு இருக்கு, மட்டும் கவனிச்சாங்க.
நாளைக்கே தெரிஞ்சிடும். இன்னைக்கு என்னை பார்த்துட்டு போங்க. ம், பிடிவாதம் பிடிச்சவன் இந்தியா பிடிவாதம் பிடிச்ச ஆள் தானே. நல்லா தானே. அப்படியா கேட்டு பார்க்குறேன். ம் என்ன ஓயாமல் சொல்லுது, உண்மையை சொல்லிடுவோம். எப்பா யாருக்கும் போலீஸ் விசாரணை இருக்கா? என்ன விசாரணைப்பா? காலன்ட்டாப்பா. ஆமாம் போட்டுருவோமா? மணி எத்தனை? பன்னெண்டு ஐம்பது ஆகிட்டுதான். என்னடா வேணும் உனக்கு?
கேஸ் நாலு வருஷமாக இழுத்துக்கிட்டே இருக்கு.
அந்த கேஸை அடித்து தந்தா போதுமா?
முப்பது லட்ச ரூபா நானே ஏமாந்துட்டான் போலீஸ்.
பணம் வர்றது கொஞ்சம் கஷ்டம். கேஸை வேணால் அடித்து தந்துடுறேன், கவலைப்பட வேண்டாம். அப்புறம் நிலம் சம்மந்தமாக மனக்குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், விட்டு
ஓடையில் தண்ணி கூட ஒழுங்காக விட மாட்டாமல் எரிச்சலைப்படுத்திக்கிட்டு இருக்கானுவ.
ஆமாம்
அவனை கொஞ்சம் மனசை திருத்தி சரியாக்கி தந்துடுறேன்.
ஆமாம்.
கால் வந்துட்டு வா. பெரிய பிளான் போட்டிருக்கான். வாப்பா, ஒரு கல்யாண மண்டபம் கட்டினானடா,
என்ன சாமி?
ஒரு பெரிய திருமண மகால் நம்ம கட்டினா என்ன?
இப்போ எல்லாமே தொழில் நஷ்டமாயிடுச்சு. மறுபடியும்
போட்டுட்டியா?
இல்லை நஷ்டமாயிடுச்சு.
அந்த ப்ராஜெக்டை மாற்றி உனக்கு படித்தாரேன். திருமண மகால் உன் பேரில் கட்டு. அதுக்கு பணமும் கிடைக்கும், முன்னேற்றமும் கிடைக்கும். இந்த நஷ்டத்தை தீர்த்து வழக்கை வெற்றியாக்கி தரேன்.
ஒரு இடம் ஒன்று விற்கணும் சாமி. இடம் வித்துட்டேன்னா அது இடம் ரொம்ப நாளாக தரங்களா வீட்டோட
உச்சிஷ்டாய. பத்து நாளில் ஒருத்தன் அட்வான்ஸ் கொண்டு வருவான்.
சரி சாமி, அதே
என்ன பேசு, என்னை பார்த்துட்டு போ.
ஆ சார்.
நல்லா கருப்பசாமிக்கு என்ன கோ வீட்டை ஒட்டி கோயில் இருக்குது, ரேடியா கட்டியிருக்காங்க. திருச்சி வீட்டை ஒட்டி ஒரு கோயில் இருக்குது. யாருக்கு? வீட்டை ஒட்டியே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போடுற பாட்டு சத்தம் திருநாமங்கள்லாம் கேட்கு. யார் பக்கத்தில் பாருக்கு? என்ன கோயிலுப்பா? அங்காளம்மன் கோயில். காலைல விட்டான் ஓயமாவான்னு சத்தம் கேட்க, அதான் பார்த்தேன். அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. எந்த ஊர்?
திருச்சி துவாக்குடி.
என்ன செய்யணும் இப்போ?
தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆகிடுச்சு.
இவ்வளவுதானே, கண்ணை மூடிக்கலாமே. நிலத்துக்கு கீழே போடலாமா, நிலத்துக்கு மேலே போடலாமா? நிலத்துக்கு கீழே போடலாமா? என்ன தொழில் பார்த்தீங்கப்பா?
ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணி
மண்ணுக்கு மேலே போட்டிருக்கியே, கால் வந்துட்டுவாங்க. ஆமாம், இதெல்லாம் எப்படி தெரியுது? நீ செஞ்சுக்கிட்டு இருக்கியோ? நம்ம சாமி தானே எல்லாம். ஐயா என்ன பண்ண போறீங்க நீங்க? வெற்றியாகி கொடுத்துடலாமா? வாப்பா. ஒரு மூணு இடம் அட்வான்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு வந்து தடையாக நின்று போச்சு. அதில் இப்போ ஒருத்தன் பேசி உனக்கு ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கான். ஒன்று தள்ளி விட்டுருதேன், இழந்த நஷ்டத்தை பூரா அதில் தீர்த்து விட்டுருவோம். அடுத்த மூணு மாதத்தில் மூணு கோடி ரூபாய்க்கு விலை பேசி தரேன். இப்படி வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். ஒரு கேள்வி இருக்கா? என்னது?
சொல்கிறேன்
பிள்ளைகளை பற்றி கவலைப்படாண்டாம், ஜெயிச்சு தரேன், நல்லா இருப்பா. எங்களுக்கு எவ்வளோப்பா கொடுப்ப தர்ம கட்டளைக்கு?
சொல்கிறது
சந்தோஷம், நல்லா இருப்பா, நீ நல்லா இரு, நல்லா இரு, அது எனக்கு போதும், நல்லா இரு. கிணிங்க நீங்கள் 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 மணிச்சத்தங்க கிணிங்க நீங்கள் நீங்கள் நல்லா இரு. அதே திருச்சி மாநகர் சுய வாழ்க்கை ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? இல்லற வாழ்க்கையும் ஆரோக்கியத்தை பற்றியும் கேட்க வந்தது யார்? கண்ணை முடிக்கிட்டு நிமிர்ந்து உட்காந்துக்கா. மூச்சை மட்டும் அஞ்சு முறை விட்டு வெளியே எடுத்துக்கா. சரி, காலில் வந்துட்டு வாமா. நீ இருடா. உடலில் இருக்கக்கூடிய உள் உறுப்புகள் எதுவும் பாதிக்கலை. காற்றுக்கு போகக்கூடிய மூச்சுக்குழல் சம்பந்தமான விஷயத்தை ரொம்ப பம்பிங் விரியுது. இந்த ப்ரெஷர் பாயிண்ட்டு உள் உறுப்புகளால் பாதிப்பால் ஆனது அல்ல, பிளட்டில் இருக்கக்கூடிய விஷயந்தான். அதனால் நல்ல தூக்கத்தை கொடுக்கணும், ஆஞ்சநேயருடைய அருள் கடாட்சத்தை கொடுத்துடணும், எல்லாம் சரியாக போயிடும். நல்ல நிம்மதியாக தூங்க வச்சு வெற்றியாக்கி தரேன். அடுத்து ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், ஸ்ரீராமச்சந்திரன் பேர் வைக்கணும். என்ன பேர் வைப்ப? கால் வந்துட்டுவான்.
கருப்பசாமிக்கு வரலாம். வா. ஆவணி நவமிக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். இப்போ உங்களுக்கு டாக்டர்கிட்ட போய் நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு குழந்தையை சுமக்கக்கூடிய உள் ஆற்றல் குறைவுன்னு சொல்லிட்டாரு. சரியா? அந்த சக்தியை நான் இந்த கொடுத்துட்டேன். இந்த கனியை நீ சாப்பிடு, சரியாயிருவேன். இந்தா வெற்றி ஆகுவாய். எங்கேயோ பணம் கொடுத்தீங்களோ இடையில, எனக்கு நிறைய கொடுத்தீங்களே, எனக்கு தந்திருக்கலாம்லாடா. karuppasamy இந்தா, நீ நடத்துகிற தொழில் வெற்றியாக நடக்கும். ரெண்டு பேரால் குழப்பம் இருக்கு, அதை தீர்த்து ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும். புண்ணியமடைங்க செல்ல மக்களே. குபேரா ஆனந்தமாக இருப்பாயம்மா. இந்தா இந்த கனியை வீட்டில் வச்சு கும்பிடுரு. நீ நினைக்கிற நேரம்லாம் காட்சி கொடுப்பேன். செல்வாக்கார செல்லக்குட்டி ஆனந்தம். அன்னதானம் சாப்பிட்டு போங்க, அறகுறையாக ஓடி போயிறாங்கடா. ஆ சரி. புதுக்கோட்டையிலிருந்து சென்னையில் தொடர்புடையவன் யார்? கால் வந்துட்டு வரலாம். இங்கே பாரு, விபூதியை என்ன வேலை பண்ணலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் உன்னுடைய வீடுன்னு அர்த்தம். வீட்டுக்குள்ள செய்வனை வைவனை கோளாறுகள் நடந்து நோய் பிணிகளெல்லாம் காட்டி சொந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாத குற்றச்சாட்டும் குறைகளும் ஏற்பட்டுருச்சு. அதனால் இப்போ குடும்பமே மனவேதனைக்குரிய நிகழ்ச்சியில் ஆழ்ந்து போய் இருக்கிற வீட்டை கூட பேண முடியாத அளவுக்கு வேதனை அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னால் வந்துக்கிட்டு இருந்த தெய்வ சக்தி இப்போ வீட்டுக்குள்ளே வரல, தடையாகி போச்சு. ஆனால் உன்னுடைய உடம்பை பார்த்தேன், ஒரு பக்கத்தில் குடலு கொஞ்சம் வீங்கி கீழே இறங்கி இருக்கு. இது குடல் இறக்க நோயின் அறிகுறி. குடல் இறக்க நோயின் அறிகுறி. இதை மைனர் ஆபரேஷனாலும் குணமாகலாம், முதல்ல மருத்துவத்தாலும் குணமாகி வரவிடாம தடுத்துடலாம். இப்போ நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் மனம் நிறைந்த தொழில். ஆனால் அதில் போதுமான வருமானங்கள் இல்லாத வேதனை உன் உள்ளத்தில். உண்மையா? அதனால் இந்த தொழிலை தொடர்ந்து பார்க்கலாமா, கை கொடுக்குமா, அலைச்சல் இல்லாமல் இங்கே நின்றுக்கலாமான்னு பார்த்தேன். அப்படி நிற்கலாம். இந்த தொழிலை வச்சு என் கடன்களை தீர்க்க முடியாத, அதுக்கு ஒட்டு மொத்தமாக எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கிடைச்சா நான் அதை ஜதமுன்னு வச்சு கடத்தை அடைச்சிட்டு இங்கே வேலை பார்த்துக்கிடுவேன். அப்படி எவன் கொடுப்பான்? கொடுப்பானாடா? கால் வந்துட்டு வா. பாஸ்போர்ட்டு சீல் அடித்து ரெடியாக இருக்கு.
வெளிநாடு போயிடணும்.
பாஸ்போர்ட் சீல் அடித்து ரெடியாக இருக்குது. ஒம்பது மாதம் பொறுமையாக இருந்து அதுக்கு பிறகு வெளிநாட்டுக்கு போகலாம்.
பாஸ்போர்ட் ரெடி ரெடி பண்ணிக்கிறோம் ஐயா.
ஆமாம், சீல் அடித்து ரெடி.
ரெடி. வெளிநாடு
ஒம்பது மாதம் பொறுமையாரு, அது மாதிரி இந்த வேலையை பாரு, ரெண்டு பேரும் உயர்ந்துருவீங்க. அதுக்கு பிறகு வேலையை முடிச்சு தரேன். இந்த பிடிச்சிக்கா, வெற்றி உண்டு.
வெளிநாடு தான் வெளிநாடு வெளிநாடு தான் வாழ்க்கை.
பொறுமையாயிரு, ஜெயிச்சு தாரேன். இந்தா காசு பணம் தந்திருக்கேன், சந்தோஷமா இரு. ஓடு,
எங்கள் வீட்டில் வைக்கிறப்ப இங்கேயே இல்லை சென்னை எடுத்து போகணும்.
எங்கே வேணாலும் நீ இருக்கிற இடத்துல வைக்கலாம், சந்தோஷமா வச்சுக்கா. ஓகே மேன், எஸ், அப்படிதானே. அதே புதுக்கோட்டை எல்லை உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அப்படியா? அந்த எல்லையில் அங்காளம்மனுடைய ஆலயம் இருக்கு, அதே மாதிரி மாரியம்மனுடைய கருணை இருக்கு. உன்னுடைய பகுதிக்கு இடப்புறத்தில் விநாயகர் பெருமானுடைய துதிக்கையினுடைய ஆட்டம். ஆனால் இப்போ ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக உடலில் பங்கமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் செய்வன கிடையாது, இது இயற்கையான கிரகங்களால் ஆனது தான். உயிருக்கு ஆபத்தில்லாமல் காப்பாற்றுறேன். குடும்பத்துக்குள்ள பிரிவும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. மனத்தை காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
மருமகளை பற்றி சொல்லுங்க.
எங்கே இருக்கா?
ஊரில் தான் இருக்காங்க.
யார் ஊரில்?
எங்கள் அருணையில் பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கிராமத்தில் இருக்கேன், சிங்கப்பூரில்.
மகன் எங்கே இருக்கான்? பிரிவும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. மருமகளுக்கு சேர்க்கணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும்ல. கால் வந்துட்டுவான். முடிச்சுட்டா. வா வா வா. மருமக மனசை பக்குவப்படுத்தி தரேன், குடும்பத்தோடு இணைய வைக்கிறேன், எந்த குறையில்லாமல் ஆக்கி தரேன், வெற்றி உண்டு.
மகனுக்கு வந்து பணம் வர வேண்டியிருக்கா, வாங்கி அறக்கட்டளைக்கு ஒரு லட்சம் ரூபா
வாங்கி தந்துடுறேன். இந்த மூணு மாதத்திலே கிடச்சிரும். போயிட்டாங்க.
வந்துருச்சுன்னா உங்களுக்கு கொண்டாந்து
வந்தாச்சு, ஜெயிச்சாச்சு. மனம் கோணாமல் நடந்துக்கிட்டா போதும். புதுக்கோட்டை வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவர் யார்? என்ன செய்யுது இந்த பையனுக்கு? வா. எவ்வளோ நாளாக பிறந்த இருந்தே பேசலையா? பக்கத்தில் வா. பயப்படுறான். ஒரு தடவை கால் வந்துட்டு வரலாம். ஏழு மாதங்கள் கழித்து இவனை கூட்டிக்கிட்டு என்ன வந்து பார்ப்பா. அது வரை கொஞ்சம் டைம் செட் ஆகலை, வெற்றி ஆகி தரேன். வேறு என்ன வேணும்? ஆ, இந்தா பணம் கிடைக்கும், வருமானம் பெருகும், வழிவகுத்து தரேன். பக்கத்தில் வரணும். வாடாங்க. இன்னும் கொஞ்சம் வா, இன்னும் கொஞ்சம் வா, இன்னும் கொஞ்சம் வா. இந்தா நல்லா இருக்கும். ஓகே.
karuppasamy, ஆமாம், புதுக்கோட்டை. அங்கேருந்து வீரமணி பாடல் கேக்கு, என்ன வர வேண்டும் கேளுங்கள்னு. என்ன வேணும்?
பிள்ளைங்க எல்லாம் நல்லா நிலைக்கு வரணும். படிப்பே சுத்தமா இல்ல பிள்ளைங்களுக்கு.
ஒரு பிள்ளை நல்லா படித்து வரும், ஒரு பிள்ளை சாதாரண உள்ளூருக்குள்ளேயே வேலை பார்க்கும். புரியுதா? வேற என்ன வேணும்ப்பா?
கடன் பிரச்சனை.
கண்ணை மூடிக்காங்க. karuppasamy, இதுக்கு வழி இருக்கா? பொறுமையாக இருக்கணும். வைகாசி இருபது வரை பொறுமையாக இருந்துக்கா. அது வரை வருமானத்துக்கு வழிவகுத்து தரேன், செம்மையாக்கி தரேன். பக்கத்தில் வரலாம்.
ஐயா முடி போட்டு எனக்கு அதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சடை வெட்டு தான் வெட்டணும். சடை மாரியம்மனுக்கு மொட்டை போட்டுக்கணும்.
ஆ ஆ.
சரியா? ஜெயிச்சுக்கலாம். நல்லா. சேலம் எல்லை, சேலம் இரும்பு சம்பந்தமான தொழில் யாரும் பார்க்குறீங்களா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என்னப்பா விழுந்துற பார்த்தியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கீழே உட்காந்து பழகாமல் அப்படியே இருந்துருக்கு. ஆ கேட்டுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். இப்போதைக்கு ஓட்டிய மோட்டாரை வச்சு கடன்களை தீர்க்க முடியாத வேதனை இருந்துக்கிட்டு இருக்கு. என்னடா இதற்கிடையில் வீட்டில் உடல்நிலை கோளாறால் மனக்கோட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம ஊர் மாறுறது சரியாக இருக்குமா, இது சரிதானாங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்தில். கால் வந்துட்டு வா. குட்டிப்பையில் பாரு வலிக்கு. வேற என்னப்பா வேணும்? பக்கத்தில் வா.
எங்கள் விற்ற லாரியில் விற்றாச்சு. இப்போ லாரி வாங்கலாமா?
அடுத்த மாதம் ஒரு வண்டிக்கு பணம் கட்டி பதினாலத்தில் செகண்டாக ஒரு வண்டி எடுத்துக்கா. ஈச்சர் எடு ஓடும். karuppasamy, ஆமாம் அப்படியா? சேலம். தன் மகளை பற்றி கேட்க வந்தது யாரு? தனியாக பேசணுமா பப்ளிக்காக பேசணுமா?
எப்படி நீங்கள் சொல்கிற?
பிள்ளைகளுடைய மனதை நம் பக்கம் திருப்பி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? நம்ம இஷ்டப்படி வாழ வைக்கணும், அவ்வளோதானே. இருந்து என்னை பார்த்துப்பா, நான் ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. சாப்பிட வாங்க, எவ்வளோ கத்து பாருங்க கிடந்து. கருப்பசாமிக்கு நிறைய பேச வேண்டியிருக்குண்ணே. என்ன பேசிக்கிடுவோம், ஜெயிச்சு தரேன். நாளை காலையில் தான் பார்க்க முடியும். டோக்கன் போட்டுக்காங்க.
கடையில டோக்கன்.
அதே சேலம் எல்லை தான் பார்க்குற தொழிலில் நஷ்டமும் வேதனையும் இருக்குன்னு கேட்டு வந்தது யாருப்பா? பார் கமிஷனில் உங்களுடைய பேர் அங்கே சரியாக இருக்கா? இருக்குது. சில சில இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கொஞ்சம் அங்கே தொடர்பு வச்சுருந்தீங்க.
ஆனால் இப்போ அந்த ரிலேட்டிவ்ஸ் இருக்கா? இருக்குது. நல்ல ரிலேட்டிவ் இருக்கா? சரி. இப்போ உங்களுக்கு தொழிலாளர் சம்பந்தமான நிறைய வழக்குகள் உங்களை தேடி வரும். அதில் உங்களுக்கு தொழிலையும் ஓட்டித்தரேன், தனியே ஒரு பிஸ்னஸ் பண்ணதுக்கு வேண்டிய வழியும் வகுத்து தரேன். வேறு என்ன வேணும்?
கடன் பிரச்சனை
இந்தா அள்ளித்தாரேன். கண்ண மூடி. karuppasamy வீரனா வா, இந்தாப்பா வெற்றி உண்டு. வீரண்ணன்னு ஒரு சாமி வராரு, எங்கே இருக்காரு?
வீட்டுக்கு பக்கத்தில்
இருக்காரா? சரி, வெற்றி அடைவீர், வாழ்க. karuppasamy. ஆமாம், சங்கரன் கோவில் எல்லை, சங்கரன் கோயில். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் அப்படி திருநாமம் பாடுறது யாரு? என்ன வேணும்?
உடம்பெல்லாம் ரொம்ப வலி எடுக்கு சார்.
கண்ணை மூடி என்னன்னு பார்க்க. ஓ, வீட்டுக்கு பின்பக்கத்தில் ஓடைகள் வழிகள்லாம் தெரியுதே,
இருக்கு இருக்கு சார்.
அதுக்கு கடைசியில் போனால் சுடலமான சாமி இருக்காரா?
இருக்கு
அதையெல்லாம் தாண்டி போனால் சுடுகாடு வந்துருமோ?
இருக்கு.
கால் வந்துட்டு வா. அதில் குட்டியா அம்மா என்ன இவளுக்கு? ஆவுடை அம்மாளும் மாரி அம்மாளும் உன் வீட்டுக்குள்ளே வாராக,
ஆ
புரியுதா?
ஆ
நாகம் சம்பந்தமான காட்சி அடிக்கடி கிடைத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த வீட்டில் பழைய காலத்து பகையை வச்சு ஒரு போட்டி பொறாமையால் கொஞ்சம் மந்திரிகம் சம்பந்தமான பிரச்சனைகள் நடந்திருக்கு. அமைதி ராஜாங்க.
அதனால நாங்கள் சாப்பாடு வைக்கிறோம்.
ஆ சரி. அதனால் இப்போ ஒன்னே கால் ஆண்டுகளாகவே உச்சிலிருந்து உடம்பு வர ஏதோ பிடிச்சி கெட்டி வச்சிருக்கிறத மாதிரி ஒரு பாவனையும் கழுத்து உளைச்சலும் நெஞ்சில் ஒரு பிடிப்பும் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு.
இது ஆமாம் ஆமாம் சாமி.
அது மட்டும் இல்லாமல் பக்கவாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கற்பனை சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கால் வந்துட்டு என்னம்மா வியாபார ஸ்தாபனம் வச்சுருக்கீங்களே.
எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் போட்டு வச்சு எங்கே கிடந்துச்சுமா?
தெரியல, தெரியலையே.
வீட்டுக்குள்ளே இருக்குது.
சரி
அதுக்கு சக்தியை கொடுத்து வெற்றியாக்கி தரேன்.
சரி.
இருக்கக்கூடிய போய் ஒரு தரம் கும்பிடணும்னு முடிவு எடுத்திருக்கல, போயிட்டு வந்துடு, ஜெயிச்சு தாரேன்.
பிள்ளை குட்டியோட சந்தோஷமா வச்சுக்கணும்.
வாழ வச்சு தாரேன். என்னை நீ தனியாக பார்க்க வேண்டியிருக்கு, ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கு.
சரி.
சங்கரன் கோயில் வியாபார தொழில் யார் பார்க்கா? என்னடா தம்பி ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னால. ஏ மச்சான் மச்சான் வாடா மச்சான் வா. கல்யாணம் முடிச்சிட்டானா? ஏன் முடிக்கல? அப்போ ஒரு பூ எடுத்து தந்துட்டா சரியாக போயிருமுங்க. இன்னொரு காலம் வா. இவனை பார்த்தாலே பொண்ணு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுதாங்களோ? பையன் மூச பேலா இருக்கான், உழைப்பாளி மாதிரி தெரியலையா, இவனுக்கு ஏன் பொண்ணு கொடுப்பான் அப்படின்னு ஒவ்வொருத்தன் பேசிக்கிட்டு தான். உனக்கு பொண்ணு எடுத்து கொடுக்கறதுக்கு உத்தரவாயிடுதா தான் ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னால்னு பாட்டை பாடியாச்சு. ஆனாலும் கல்யாணம் முடிச்சாச்சு. கொஞ்சம் பூச்சரம் கொடுங்க. பூச்சரம்
இந்தாங்க.
இந்தா வாடா. அருமையான ஒரு பெண் கிடைக்கிறா, வெற்றி உண்டு. அவள் ரெண்டாம் தரத்து பொண்ணாக இருந்தாலும் கல்யாணத்தை முடிச்சுக்கா, நல்லா இருப்ப, வெற்றி உண்டு, சந்தோஷம். கிடைச்சாச்சு வைகாசியில். இப்படி ஆனந்தமாக இரு, வாயை குறை. வா கருப்பசாமிக்கு அளவர் அப்பயே காசு பணத்தை யார்கிட்ட கொடுக்கான்? வீட்டில் கொடுக்கானா? யார்கிட்ட கொடுக்கான்? வீட்டில் தான் கொடுக்கான். வெளியில் கொடுக்கக்கூடிய யோகம் இல்லையே. நல்ல பையன். இப்போதைக்கு வேண்டாம், இருக்கிற வண்டியை ஓட்டுங்க, அடிச்சு விடுவோம் நம்ம. என்னடா நல்லா இருப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.